ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கீழக்கரை ஸ்பெஷல் மஞ்சள் சோறு பார்த்துருக்கீங்க. புதுக்கோட்டை ஸ்டைல் பருப்பு சோறு பார்க்கலாமா எப்படி செய்கிறதுன்னு? ஸோ தேவையான அளவு வந்து ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு க ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. அதில் தாளிப்புக்கான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி அதையும் போட்டுருங்க. ஸோ வெங்காயம் இதுக்கு வந்து பிரியாணிக்கு மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும்னு இல்லை, ஓரளவு ஃப்ரை ஆகிட்டா போதும். அடுத்தது தக்காளி, மூணு தக்காளி போட்டிருக்கேன். நான் இப்போ வந்து ஒன் கேஜி அளவுக்கு தான் இப்போ நான் சொல்கிறது. அதுக்கப்புறம் பச்சை மிளகா காரத்துக்கு அஞ்சு போட்டுக்கோங்க. அப்புறம் மல்லி, புதினா, கருவேப்பிலை கண்டிப்பாக போடுங்க. கருவேப்பிலை நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூனு போட்டுட்டு பருப்பை வந்து தனியாக வேக வச்சுக்கோங்க. ஒரு கிலோ அரிசிக்கு நூறு கிராம் பருப்பு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தாப்பில் பார்த்திங்கன்னா இதுக்கு தேங்காய் பால் கண்டிப்பாக வேணும். தேங்காய் பால் நான் வந்து ஒரு கப் அளவு ஊற்றிருக்கேன். ஸோ அதே மாதிரி அரிசி வந்து நம்ம எப்போவுமே ஈக்குவலாக எடுப்போம்ல, ஒன்றுக்கு ரெண்டு அந்த அளவுக்கு தண்ணி நான் ஊற்றிட்டேன். தேங்காய் பாலை ஊற்றிட்டு, தேங்காய் பால் ஊற்றி கொதிக்கணும்லாம் இல்லை, நம்ம வந்து அதிலே நம்ம வந்து தண்ணியும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. நான் வந்து தக்காளி வதக்கும் போது கொஞ்சோண்டு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் அரிசிக்கு தக்கன உப்பு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அரிசியை போட்டுருங்க. தண்ணி கொதிக்கும் போது அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் பருப்பு போடுங்க. ஏன்னா ஒரு சில ஒரு ஒரு பருப்பு போட்டுட்டு கூட அப்புறம் அரிசி போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப வந்து இதாகிற மாதிரி இருக்கும். ஸோ அரிசி போட்டு ஒரு கொதி கொதிக்கையில் பருப்பை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் வந்து அரிசியும் ஸோ இதுவுமா தண்ணியும் பிரிஞ்சு வந்துடும். ஸோ அப்படியே வந்ததுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம தம் போடுறது தான். கீழே தோசைக்கல்லை போட்டுட்டு தம் வச்சுக்கோங்க. இது ஏன் மேலே அந்த மாதிரி பாத்திரம் வைக்கிறோன்னா அந்த ஓப்பன் எதுவும் இருந்தால் கூட அது நல்லா அந்த மேலே வெயிட் வைக்கிறனால மூடி வந்து நகராமல் இருக்கும், அதுக்காக தான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம தம்மில் இருந்து அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுடைய பருப்பு சாதம் ரெடி. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கண்டிப்பாக மந்த்லி ஒன் டைம் இது வந்து தேடி வந்துடும். ஸோ எப்படியும் கண்டிப்பாக செஞ்சிடுவேன். இதுக்கு வந்து இந்த கத்திரிக்காய் சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மட்டனோ சிக்கனோ நம்ம கிரேவி செஞ்சாலும் இந்த கத்திரிக்காய் சட்னி சூப்பராக இருக்கும் இந்த சாதத்துக்கு. இந்த கத்திரிக்காய் ரெசிபி எடுக்க முடியல, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக எடுக்கிறேன். பருப்பு சோறு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.